பேசக்கூடிய ஒரு தாயும் தந்தையும் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் அந்த குழந்தையை உருவாக்குது. ஒரு தாயும் தகப்பனும் நல்ல வார்த்தை பேசுவதை கேட்ட குழந்தை மாத்திரமே நல்ல வார்த்தையை பேசக்கூடியவனாக, ஒரு தாயும் தகப்பனையும் தொழுகையாளியாக கண்ட குழந்தை மட்டுமே தொழுகையாளியாக மாறும். அவர்களை நம்ம தன்னம்பிக்கையான சொற்களை சொல்லி அவங்களை வளர்க்கணும். உன்னால முடியும், நீ செய்வடா அப்படின்ற தன்னம்பிக்கையை அந்த பிள்ளைக்கு நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். அந்த வார்த்தை தான் அந்த பிள்ளைய ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் உந்தி தள்ளும். ஆனா நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஒரு குழந்தை ஒரு போட்டியில பங்கு கொண்டாலே வெற்றி தான், பங்கு பெற்றாலே வெற்றி தான். ஆனா அந்த பிள்ளைய நாம பிற பிள்ளைகளோட ஒப்பிட்டு, அந்த பிள்ளை அப்படி இருக்கு, இந்த பிள்ளை இப்படி இருக்கு, அவன் அவ்வளவு மார்க் வாங்குறான், இவன் இவ்வளவு மார்க் வாங்குறான், நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு ஒப்பிட்டு ஒப்பிட்டு நம் நம்மளோட பிள்ளைகளுடைய பெரிய பிள்ளையோட சின்ன பிள்ளையோட இப்படி ஒப்பிட்டு அவர்களுடைய தன்னம்பிக்கையை சீர்குலைக்கக்கூடிய தாய்மார்கள் தான் இன்னைக்கு அதிகமா இருக்காங்க. எந்த ஒரு குழந்தையையும் எந்த ஒரு குழந்தையையும் யாரையும் அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை என்று சொல்றான்னா, நீ எதுக்கும் லாய்க்கில்ல அப்படின்ற சொல்லை சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? அப்போ அந்த குழந்தைகள்ட்ட அன்பை வெளிப்படுத்தணும்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை என்ன பண்றாங்க, தன்னுடைய பேரனான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுவை தம் மடியில தூக்கி வச்சு முத்தமிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த இன்னொரு சஹாபி சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு பிள்ளைய கூட நான் முத்தமிட்டது இல்லையே. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் அன்பு காட்டவில்லையோ அவர் அன்பு காட்டப்பட மாட்டார். அப்போ அன்பை நம்ம வெளிப்படுத்தி காட்டணும். அந்த பிள்ளைய முத்தமிட்டு அது தலையை வருடி கொடுத்து, தன் தோளை தட்டி கொடுத்து, அந்த பிள்ளைய உன்னால முடியும் முடியும் என்று ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நம்ம சொல்லி அந்த பிள்ளைய நம்ம வளர்த்தோம்னு சொன்னா அப்பதான் அது தன்னம்பிக்கை உள்ள குழந்தையாக அது மாறும். நாம பிற பிற பிறர் முன்னாடி அந்த பிள்ளையை நம்ம கேவலப்படுத்தணும்னு சொன்னா அதற்கு தாழ்வு மனப்பான்மை உருவாகும் என்று சைக்காலஜி சொல்லுது. அப்போ நம்ம பிள்ளைகளை நம்ம பாசிட்டிவ் தாட், நல்ல எண்ணங்களை, நேர்மறையான சிந்தனைகளை அந்த பிள்ளை பிள்ளையுடைய பிள்ளைகிட்ட நம்ம விதைச்சு கொண்டே இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக எப்பயுமே அந்த பிள்ளைகிட்ட கண்டிக்கணும். ஆனா எப்பயுமே கண்டிச்சு அந்த பிள்ளைய எப்பயுமே அடித்து கொண்டு கண்டித்து கொண்டுமே நாம இருந்தோம்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு நம்ம மேல வெறுப்பு தான் உண்டாகும். அதுக்கப்புறம் மார்க்க விஷயத்துல, தொழுகை விஷயத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னு சொன்னா நல்லா கேட்டுக்கொள்ளுங்க சகோதரிகளே, தொழுகை பிள்ளைகளுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கும். தெரியுமா உங்களுக்கு? தொழுவதால் தொழுகை அந்த பிள்ளையுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கும். டாக்டர் கீத் மூர் அப்படிங்கிற ஒரு டாக்டர் வந்து அவருடைய செல் பயாலஜி அப்படிங்கிற டெக்ஸ்ட் புக்ல இதை பதிவு செய்யறார். என்னன்னு சொன்னா, நம்மளுடைய நெற்றியில, நம்மளுடைய இந்த முன் நெற்றியில சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன், அந்த ஹார்மோன்னாலதான் அவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு ஹார்மோனால தான் நல்ல சிந்தனை உருவாகுது. நம்ம நெற்றியில சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் நல்ல சிந்தனையை நமக்குள்ள உருவாக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். ஆனா அல்லாஹ் தன் திருமறையில என்ன சொல்றான் தெரியுமா? லஇல்லம் யன்தஹி லனஸ்ஃபஹம் பின்னாசியா நாசியத்தின் காதிபத்தின் காதியா. தவறு செய்யும் முன்னெற்றி ரோமம், தவறு செய்வதிலிருந்து நீ விலகிக் கொள்ளாவிடில் குற்றம் செய்யும் அந்த முன்னெற்றி ரோமத்தை பிடித்து இழுப்போம், இழுத்து நரகில் போடுவோம் அல்லாஹ் சொல்றான். அப்போ நாம பொய் பேசுறதுக்கு காரணம், நம்ம பொய் பேசுறதுக்கும் உண்மை பேசுறதுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது நம்ம முன்னெற்றியில இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? பொய் பேசுற நாக்குன்னு சொல்லுவோம், பொய் பேசுற வாயின்னு சொல்லுவோம். ஆனா எது? முன்னெற்றி ரோமத்தில சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அதனால அந்த முன்னெற்றிய நல்லா கவனிச்சுக்கோங்க சகோதரிகளே, அந்த முன்னெற்றியை புவியீர்ப்பு விசையோடு, பூமியில இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசையோடு நாம தொடர்பு படுத்தி நேரடியாக சுஜூது செய்யும் பொழுது நம்ம நெற்றியை சஜிதால வைக்கணும் இல்லையா? அப்படி பூமியில இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசையோடு நம்மளுடைய நெற்றியை வைக்கும் பொழுது நல்ல சிந்தனை, பாசிட்டிவ் தாட்ஸ் உருவாகுது, குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நம்ம புள்ள தொழுவுறது அவன் சொர்க்கத்துக்கு போறதுக்கு மட்டும் இல்ல, அவன் நல்லவனா வாழ்றதுக்கும் தான். ஆக நம்ம அதனால தான் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஏழு வயசானா உங்க குழந்தைகளை தொழுவும்படி ஏவுங்க, பத்து வயசாகியும் தொழுவில்லை என்றால் அவர்களை அடித்து தொழ சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம புள்ள பத்து வயசாகியும் தொழுவாம இருக்கிறாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு? அந்த தகப்பன் வீட்டுல உறங்கி கொண்டிருந்தால், ஃபஜ்ருக்கு செல்லாம அந்த தகப்பன் வீட்டுல உறங்கி கொண்டிருந்தால் அந்த பிள்ளை என்ன பண்ணும்? தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். அப்ப யார் பொறுப்பு? யாரிடம் விசாரணை செய்யப்படும்? அந்த தாயிடமும் தகப்பனிடமும் விசாரணை செய்யப்படும். புள்ள குர்ஆன் ஓதணும், புள்ள நல்லா தொழுவணும், புள்ள மதரசால போய் மார்க்க விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஆனா தாய் தந்தை குர்ஆன் ஓத மாட்டாங்க, தொழுவ மாட்டாங்க, மார்க்கத்தை தேடி போக மாட்டாங்க. புள்ள எப்படி வரும்? தாயையும் தந்தையும் பார்த்து வளரக்கூடிய அந்த குழந்தை எப்படி வளரும்? அப்போ அந்த குழந்தை வளர்ப்பில முன்மாதிரி என்றால் அது தாயும் தகப்பனும் தான். நாம நம்மளை சீர்படுத்தாத வரைக்கும், நம்மை நாம் சீர்படுத்தாத வரை நம்முடைய குழந்தையை அல்லாஹ்வுடைய தீனில் ஒரு போதும் இணைக்க முடியாது. அப்போ குழந்தைகளுடைய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தாயும் தந்தையும் தாயும் தந்தையும் நம்மை நாம் என்ன பண்ணிக்கொள்ளணும்? முதல்ல சீர்படுத்தணும். தாயிடமிருந்தும் தந்தையிடமிருந்தும் கேட்ட வார்த்தையை தான் அந்த புள்ள பேசும். அவர்களிடம் பார்த்த செயல்களைத்தான் அந்த பிள்ளை செய்யும். அதனால தாய் தந்தையாகிய நாம நம்மளுடைய காரியங்களை முதல்ல சீர்படுத்தினா மட்டுமே நம்மளுடைய வருங்கால சந்ததிய சிறந்த சந்ததியாக உருவாக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, மூன்று விஷயங்களை தவிர நாம் மரணிச்சா நாம் மரணித்தா என்னாகும்? மூன்று விஷயங்களை தவிர வேறு எதுவுமே நமக்கு கிடைக்காது. ஒன்று என்ன? பயனுள்ள கல்வி, நாம செஞ்ச தர்மம். மூன்றாவதாக சாலிஹான குழந்தை. நாம இங்க விட்டுட்டு போகக்கூடிய சாலிஹான குழந்தை, அந்த பெற்றோருக்காக துஆ செய்யக்கூடிய குழந்தை. ஒரு சாலிஹான குழந்தை எப்படி உருவாகும்? அந்த தாயிடமும் தந்தையிடமும் சாலிஹ் என்ற தன்மையை உள்ளடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை என்றால் அந்த குழந்தை எப்படி சாலிஹான குழந்தையாக வளரும்? அப்போ தாயையும் தந்தையும் சாலிஹானவர்களாக இருந்தால் ஒரு சாலிஹான பிள்ளையை நமக்காக நம்முடைய மரணத்திற்கு பின்னும் துஆ செய்யக்கூடிய குழந்தையை நாம விட்டுட்டு போறது, கோடி கோடியா பணம் வச்சிருந்து அதை விட்டுட்டு போறது தான் சதகத்துல் ஜாரியான்னு நினைக்க கூடாது. ஒரு சாலிகான குழந்தைய நம்ம இங்க விட்டுட்டு போனோம்னா அதுதான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய சதகத்துல் ஜாரியா. அப்போ நாம முதல்ல நம்மளுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக, அவர்களை நல்ல முறையில் பார்த்துக் கொள்பவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய குழந்தை எப்படி வரும்? நமக்காக துஆ செய்யக்கூடிய குழந்தையாக அந்த குழந்தை வரும். ஒரு மனிதர் கபரில் மூத்தாகி கபர்ல இருக்கும் பொழுது அவருடைய தரஜா சுவனத்தில் உயர்த்தப்பட்டிருக்கும். அவங்க கேட்கிறாங்க, என்னுடைய தரஜா எப்படி, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்கும் பொழுது, உன்னுடைய குழந்தை, உன்னுடைய பிள்ளை உனக்காக செய்த இஸ்திக்ஃபார், உன்னுடைய குழந்தை, உன்னுடைய பிள்ளை உனக்காக செய்த துஆ தான் இதுக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆக நம்முடைய பெற்றோர் மரணித்திருந்தால் அவர்களுக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக நாம ஆகணும். நாம பெற்றோருக்கு பணிவிடை செய்யக்கூடியதை பார்த்த குழந்தைதான் நமக்கு பணிவிடை செய்ய தயாராகும். ஆக நம்ம நம்ம விட்டுட்டு போற மிகப்பெரிய சதகாச்சாரியாவா எது இருக்கணும்னு சொன்னா நம்மளுடைய குழந்தை தான். அப்போ ஒரு சாலிகான கணவன், சாலிகான மனைவி, சாலிகான குழந்தை, இந்த மூன்று மூன்று துருவங்களாக இருந்து குர்ஆன் சுன்னாவுடைய வழியில அல்லாஹ்வுடைய இணைப்புல இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக மாறும். அப்பொழுது.
அப்பொழுதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு அது நலவாக அமையும். இல்லை என்றால் அது நமக்கு நஷ்டமாகத்தான் இருக்கும். ஆக முதலில் நம்மை சீர்படுத்தி அவர்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய அவர்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய மார்க்கம், கல்வி, எல்லா விஷயத்திலையும் அவர்களை பேணி பாதுகாத்து அவர்களை கண்காணித்து, குழந்தைகள் யாரு? நமக்கு அல்லாஹ் கொடுத்த அமானிதம். அந்த அமானிதம் குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். ஆக இந்த ஒட்டுமொத்த பயானுடைய சுருக்கம் என்னவென்றால், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கை துணையிலும் எங்களுடைய சந்ததியிலும் கண் குளிர்ச்சியை தருவாயாக. எங்களுடைய வாழ்க்கை துணையிலும் எங்களுடைய சந்ததியிலும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக. அவர்கள் எங்களுக்கு முத்தகீன்களுக்கு இமாமாக எங்களை ஆக்குவாயாக. இத்தகைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.